Welcome to JEEVA'S cooking. இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்காய் சாதம். இப்போ நம்ம வந்து 6 மாத பிள்ளைகளுக்கு, இப்போ குட்டி பிள்ளைகளுக்கு முருங்கைக்காய் சாதம் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு முருங்கைக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வைக்கணும். நல்லா வேகட்டும். வெந்த பிறகு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா வேக வச்சாச்சு. இப்போ முருங்கைக்காய் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த முருங்கைக்காயை எடுத்து இது நல்லா ஆறின பிறகு உள்ளேருந்து அந்த சதையை மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். பாருங்கள், முருங்கைக்காயிலேருந்து நம்ம வந்து இந்த சதை பகுதி மட்டும் எடுத்துட்டோம். இப்போ இது கூட நம்ம சாதத்தை போட்டு மிக்சியில் என்ன பண்ண போகிறோம், நைஸாக அரைச்சிட்டு குழந்தைக்கு கொடுக்கலாம். இப்போ சாதம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சாதத்தையும் இந்த முருங்கைக்காய் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக அந்த முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணி இருக்குது, அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதில் சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் உப்பு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நம்ம இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு முருங்கைக்காய் சாதம் ரெடி ஆகிட்டு. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லது. முருங்கைக்காய் வந்து ரொம்ப சத்து உள்ளது. அதனால் இதை நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஈஸியாக குக் பண்ணி கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங்.